படம் பார்க்க டைம் இருக்கு தூய்மை பணியாளர்களை பார்க்க டைம் இல்லையா உதயநிதி ஸ்டாலின் போட்ட பதிவால் மக்கள் ஆதங்கம் இந்திய திரையுலகம் முழுவதும் இப்போது ஒரே பெயர்தான் ஒழித்துக் கொண்டிருக்கிறது அது கூலி ரஜினி லோகேஷ் கனகராஜ் இணைந்திருக்கும் இப்படம் நிச்சயம் மெகா பிளாக் பஸ்டர் ஆகி பல ரெக்கார்டுகளை படைக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது இந்நிலையில் படத்தை பார்த்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் படம் பற்றி கருத்துக்களை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி இருக்கும் கூலி திரைப்படம் நாளை ரிலீஸாகவிருக்கிறது இந்த படத்தில் ரஜினியுடன் அமீர் கான் சத்யராஜ் நாகார்ஜுனா சவுபின் சாகிர் உபேந்திரா ஸ்ருதிஹாசன் ரஜினி ராம் என நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்கிறது சன் பிக்சர் நிறுவனம் இணைந்ததை தாண்டியும் ரஜினியும் கனகராஜும் முதன்முறையாக இணைந்ததுதான் இப்படத்தின் மீது எக்கச்சக்க எதிர்பார்ப்பு எழுவதற்கு முதல் காரணம் ஏனெனில் இதற்கு முன்னதாக லோகேஷ் செய்திருக்கும் சம்பவங்கள் அப்படி புது முகங்கள் சீனியர் ஹீரோக்கள் என கலந்து கட்டி படம் செய்து ரிசல்ட்டை மட்டுமே தனது கேரியரில் வைத்திருப்பவர் அப்படிப்பட்டவர் உச்ச நடிகருடன் சேர்ந்தால் ரசிகர்களிடம் ஹைப் ஏறுவது இயல்புதானே அந்த ஹைப்புகளின் வெளிப்பாடுதான் கூலிப்படம் டிக்கெட் சாதனையை படைத்து வருகிறது அட்வான்ஸ் புக்கிங்கில் இதுவரை நூறு கோடி ரூபாய் வரை வசூலித்து விட்டதாக கூறப்படுகிறது அதே வெளிநாடுகளிலும் சரசரவென்று டிக்கெட் காலியாகி இருக்கின்றன இதை தவிர்த்து இதர வியாபாரங்களும் படு ஜோர்தான் மேலும் முதல் நாளில் கண்டிப்பாக வசூல் குவியும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது எனவே ஆயிரம் கோடி ரூபாயை படம் கண்டிப்பாக வசூலிக்கும் எனவும் பலரால் கருதப்படுகிறது படத்தை நேற்றுதான் ரஜினி அவரது மனைவி கலாநிதி மாறன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சன் அலுவலகத்தில் இருக்கும் திரையரங்கில் பார்த்தார்கள் என்று கூறப்படுகிறது அது மட்டுமின்றி படத்தை பார்த்த அனைவருக்கும் திருப்தி என்றும் மேலும் இன்னொரு படத்தை லோகேஷுடன் செய்தால் என்ன என்ற எண்ணமும் ரஜினிக்கு எழுந்திருப்பதாக தெரிகிறது லோகேஷ் பொறுத்தவரை கூலி வெற்றியடைய பல கோவில்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார் இந்நிலையில் நேற்று உதயநிதி ஸ்டாலினுக்கு கூலி படத்தின் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது படத்தை பார்த்த பிறகு அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் திரைத்துறையில் ஐம்பது வருடங்கள் நிறைவு செய்த ரஜினிக்கு வாழ்த்துக்கள் கூலி மிகப்பெரிய மாஸ்டர் என்டர்டெயினர் படம் என்று தெரிவித்திருக்கிறார் அவரது இந்த விமர்சனத்தை பார்த்த ரசிகர்களோ இதுவரை படத்தை பார்த்தவர்கள் படம் சூப்பராக இருக்கிறது என்றுதான் சொல்கிறார்கள் நிச்சயம் படம் சம்பவம் செய்ய போவது உறுதி என அடித்து கூற இருக்கிறார்கள் மேலும் உதயநிதி ஸ்டாலின் படத்தை புகழ்ந்ததற்கு லோகேஷ் கனகராஜ் தனது நன்றியையும் தெரிவித்திருக்கிறார் இதற்கிடையில் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இரண்டு வாரமாக போராடி வரும் நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ரிப்பன் பில்டிங் அருகில் உள்ள நேரு மைதானத்தில் கூலி திரைப்பட இசை வெளியீட்டு விழாவிற்கு சென்றது போராடும் மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது தற்போது துணை முதல்வருக்கு கூலி திரைப்படத்தை பார்க்க நேரம் உள்ளது ஆனால் தூய்மைப் பணியாளர்களை சந்திக்க நேரம் இல்லையா என்று பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர்